நான் பாட்டுல ஒரு பொழப்பு பாப்போம் போன வந்த இடத்துல இடைஞ்சாலுக்கு வந்து நிற்கிறேன்.
ஐயோ பூச்சாண்டி.
நான் பாட்டில் போயிருந்தேன்னா என்ன ஏதோ நீங்க பொழப்பை பார்த்துருப்பேன்.
ஏன் பொழப்ப பார்க்க விடுதா?
ஐயா பொழப்பு பாப்போம் வந்து வந்த இடத்துல இந்த புள்ள மூஞ்சில முழிச்சிட்டு என் பொழப்பு என்ன ஆக போதோ ஏதாக போதோன்னு தெரியாது.
யோ இங்க பாரு, இதுக்கு மேல பேசுனா இழுத்து வச்சு அறுத்து போட்டு தெரிஞ்சுக்கோ அப்பா மவனை.
போச்சு போ. ஏற்கனவே அர்த்தாச்சு.
ஐயா நான் பொழப்பு பார்க்க வந்தேன்.
இங்க பாரு, நான் உண்டு என் வேலை.
ஏ இருமா, நம்ம ஊர்ல நல்லா கூட்டம் இருக்கு, நம்ம பொழப்ப பாப்ப வந்தேன், நீ உன் சௌரியத்துக்கு நீ பேசுற.
இங்க பாரு, நான் உண்டு என் வேலை உண்டு, நான் பாட்டு போயிட்டு இருக்கேன்.
அம்மா நம்ம நம்ம ஊர்ல கூட்டம் இருக்கு,
இடையில குறு இடையில குறுக்க விடாத, அப்புறம் என்ன பண்ணுறது எனக்கே தெரியாது.
நம்ம ஊர்ல கூட்டம் இருக்கு, நம்ம எப்படியாவது நம்ம ஊர்ல வந்து கூட்டத்தை கூட்டம் நம்ம பொழப்ப பார்த்துருவோம்னு பொழப்ப பார்க்க வந்தேன்.
ஆ பொழப்பாக்குன்னா அங்க போய் பார்க்கணும்.
வந்த இடத்துல என் பொழப்ப கெடுத்துவிட்டேன்.
இங்க என்ன வேலை? யோ
அம்மா அம்மி குத்துறது, கொலை குத்துறது, ஆட்டுக்கால் குத்துறது, பொட்டா குத்துறது,
பொச்சில குத்துறியா? யோ என்ன சொல்றீங்க நீ?
அம்மி குத்துறது, கொலை குத்துறது. ஏமா நீ என்னம்மா அது?
ஏமா நீ என்னம்மா உழப்பு பாக்குற?
யோ இங்க பாரு, நான் உண்டு என் வேலை உண்டு, நான் என் பொழப்ப பார்த்துட்டு நிக்கிறேன். இடையில தொந்தரவு பண்ணாத.
அம்மா ஆவுடையார் தங்கச்சி,
நான் யாருக்கு நான் யாருக்கு வந்திருக்கேன்?
களை எடுக்க போகுது.
ஆவுடையார் தங்கச்சி, இந்த நான் என் பொழப்ப பார்ப்போம் வந்தேன், நீ என்னம்மா பொழப்ப பார்த்துக்கிட்டு இருக்க?
ஏ திரு கார்த்தி, ஹலோ இங்க பாரு கார்த்தி, கார்த்தி இங்க என்கிட்ட வம்புக்கு வராத, நான் பாட்டு என் பொழப்ப பார்த்துட்டு இருக்கேன்.
என் பொழப்ப நீ பார்க்க விடு. ஏய் சாந்தி, தேவையில்லாம ஆம்பளை தலையில இது மாதிரி பேசாத.
ஓ கோலமா இங்க பாரு, கோலமா ஊத்திட்டு இருக்கேன் நானு.
என்னது
நான் உண்டு என் வேலை உண்டு, நான் பாட்டு போயிட்டு இருக்கேன். இடையில தொந்தரவு வைக்க பண்ணாத, ஓடி போயிரு வந்த வழியை பார்த்துட்டு.
கோலமாவா? இதே கோலமாவு பாக்கெட்டா உன்னைய வச்சு ஓட்டுறேன்.
கோலம்
ஏம்மா கோலமாவு டப்பா அம்மா பார்த்துக்கிறங்க.
அங்க வச்சிருக்கேன் வச்சிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வந்திருக்கேன்.
அப்போ ஆவடையில் வந்தோடனே தொழிலை மாத்திருச்சோ.
அம்மா கோலமாவு டப்பா பார்த்துக்கிறங்க. இந்தாம்மா கோலமாவு.
பாக்கெட் பாக்கெட்டா போட்டு வச்சிருக்கேயா.
அம்மா நீ பாக்கெட்டு போடு, இல்லை பாக்கெட்டுக்குள்ளே போடு, அது எனக்கு தேவையில்லை.
ஹலோ இழுத்து வச்சு அறுத்து போட ரொம்ப பேசிருக்க நீ.
ஒன்று ஏன் போல ஏ சும்மா மிரட்டப்படாது.
என்ன நீ
என்ன மிரட்டியா? என்ன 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 மிரட்டியா?
நானும் எவ்வளவு தான் பொறுமையா போயிட்டு இருக்கேன். நானும் பொம்பளையாச்சுன்னு பொறுமையா போயிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப வாய் மீறி பேசிருக்க நீ.
ஏய்
இல்லையா என்னண்ணே?
நீ எல்லாம் ஆம்பளையா?
ஏன்
ஒரு பொம்பளை பிள்ளை உன்னை நெஞ்சில் கையை வச்சு தள்ளி அடிக்குது, பதிலுக்கு நீ நெஞ்சில் கையை போய் பார்ப்போம்.
ஆ
அடி.
உன் பேச்சு மயிரை மட்டும் கேட்கவே மாட்டேன்.
ஏன்?
நீ தள்ளுறான்னு சொல்லுவே, கடைசியில் சங்கத்தில் போய் நீனே ரிப்போர்ட் பண்ணுவே, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கட்ட சொல்கிறாரு.
ஏ ஏழாயிரம் ரூபா தானே, ஐநூறுரூவா என் கூட
ஆமா ஐநூறுரூவா தலைவருக்கு தண்ணி சாப்பிட. ஏ தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு சாந்தி.
இங்க பாரு கார்த்தி, கார்த்தி, இந்த நீ இந்த நீட்டு பேசுற என்கிட்ட வேணா வேற இடத்துல வச்சுக்க.
சரி, ஏ உனக்கு காந்தி சொல்லி கொடுத்தானா?
யாரு உனக்கு யார் சொல்லி கொடுத்தது?
காந்தி அவடே காந்தி.
கார்த்தி வம்பளுக்க நீ என்கிட்ட பிரச்சனை வச்சுக்க.
தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணாத, வேற யார்கிட்டயா பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத.
கார்த்தி எல்லாட்டையும் பேசுற மாதிரி என்கிட்ட வச்சுக்காத.
நான் சரி போனா போதேன் ஆமா அத்தைன்னு சொல்லி நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
நானும் தான் கொழுந்தியான்னு சொல்லி விடுறேன்.
எதை ஓட்டிட்டு? ஹலோ உனக்கு தான் பேசணும் பேசிருக்க நீ.
உனக்கு தான் பேச தெரியும், பேசாத. உன் சௌரியத்துக்கு நீ பேசுற.
நீ ஓச்சு வந்து நீ பேசிட்டு இருக்க.
போடுற போடல பொட்டி கலண்டு
நான் போற போல கொட்டை தெரிச்சு போய் தெரிஞ்சுக்க.
நாலு பக்கம் நரம்பத்து நடு நரம்ப சொறி புரிஞ்சொரி.
நான் கிழக்க போற நரம்பி விட்டுருவேன், மேற்கு போற நரம்பி விட்டுருவேன், தெக்க போற நரம்பி விட்டுருவேன், வடக்கு போற நரம்பி விட்டுருவேன்.
ஆ எல்லாத்தையும் விட்டுருவியா?
நடுவுல தொங்குது பாரு, அதனால போய் இழுத்து அறுத்து போட தெரிஞ்சுக்க.
ரெண்டே பூச்சி திரும்பி புரியும் திரும்பி.
ஓ கசக்கி புளிச்சு நசுக்கி வீசிடுவேன்.
ஏ அதெல்லாம் யாரா கேன பையன் அவன்கிட்ட போய் ஓட்டுமா?
எவ்வளவு கேன தெரியுமா அவள்கிட்ட வச்சுக்க.
எனக்கு மாட்டின கேன சிரிக்கு நீ தானே. எனக்கு
எனக்கு மண்ண கேன கிறுக்கு பையன் நீ தான்.
யாருக்கு இருக்கு பையன், யாரு கேன சிரிக்குன்னு பாப்போம்.
ஏ சதா போடா, உனக்கு தெரியும்.
யாருதான் போடி அங்கிட்டு.
ஏ போடா.
ஏ அத்தை மைக் ஸ்டாண்டை தூக்கி அடிக்கிறியா? அவ்வளவு தைரியம் வந்துருச்சா?
எடுத்து கையில வடிக்கிறேன் அடிப்பேன் நானு.
அவ்வளவு சொல்லி கொடுத்துருக்கானே ராஸ்கல் பாடுவா ராஸ்கல். அவ்வளவு தைரியம் அந்த பக்கம் போனோம்னா அந்த கோயில் யாவும் வந்துருச்சு உனக்கு. இந்த இந்த சட்டம் சவட நம்ம ஓட்டாத.
இந்த உன் சட்டத்துல என்கிட்ட வச்சுக்க.
சரி பொம்பளை பிள்ளையாயிருச்சே மைக்கை தூக்குதுன்னா நான் ஏன் கம்முன்னு இருக்கேன்?
ஏன் இருந்தா அப்படி?
அதுக்கு அதுக்குன்னு ஒரு மைக்கை தேடிருச்சு அப்படின்னு நான் இருக்கேன்.
ஆஹா, நீ ஏதாவது தூக்க முடியானே?
ஆமா நீங்க தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை ஒண்ணாத.
தேவையெல்லாம் பேசியிருக்க நீ.
ஆண்களை மைக்கை கத்துக்கமா முதல்ல.
இங்க பாரு, ஆண் பிள்ளைக்கு மரியாதை கொடுக்காட்டி ஜான் பிள்ளைக்கா விட்டு பாத்துக்கு நிக்கிறேன் நானு.
அடஞ்ச நீங்க ஜான் பிள்ளைக்கு மரியாதை கொடுத்தாலும் அப்படித்தான் இருக்கும் உங்க மரியாதை.
சித்தாடுகளி விறகடிக்க போனாலும் கத்தால புல்லு கொத்தால குத்துனுச்சான்.
ஞாயிற்றுக்கிழமை லீவ் ஒன்று நாசமா பிடிச்ச பொம்பளைய போட்டு பத்து பேர் வேலை ஆத்தாங்களாம்.
அங்கேயும் இங்கேயும் தாவத குரங்கு நீ மொளை மேடை விட்டு இறங்கு.
அக்கால்தே நாலு மூணு ஏழாம் அந்த புள்ளைய பிடிச்சிக்கிட்டு சாந்தி அது நல்லா இருக்காடா.
வெக்கங்கிட்ட தச்சக்கிட்ட போனாலும் செத்தரடி செராத்தூள் தரேன் நானா.
ஆ அரியாடி கம்மாக்கரை ஓரத்துல காளியம்மன் இருந்தாலும் பக்கத்துல வாடி சுந்தரி வாடி வாடின்னு கூப்பிட்டாலாம்.
கோயில கிடக்க மத்தியில போட்டு துப்புங்க ஐயோ போஸ்ட் ஆபீஸ்ல நானா.
அம்மா அஞ்சாரு போஸ்ட் ஆபீஸ் கீழ் ஆபீஸ் நம்மகிட்ட பேசாத.
எங்கே போய் மரியாதை ஏமல வந்து ஏறாத்தா நானா.
உன் மேல ஏறத்தே வந்திருக்கேன், அப்புறம் என்ன வேற யாரும் இல்லாம வந்திருக்கேன்.
கார்த்தி ஒயர் எடுத்து மூக்குல சொல்லிட்டு
ஏ சாந்தி அடடா, நீங்க சொருவினால சிரிக்காதம்மா. குடும்பத்துல உள்ள பொம்பளை சிரிக்கப்படாது, குடும்பம் சிரிச்சு போயிடுறேன். என்ன அழுகணும்னா ஏம்மா அம்மா எதை செஞ்சாலும் ஒரு அளவு இருக்கு.
ஐயய்ய, அப்ப அழுதுகிட்டே இருக்க சொல்றியா நீ? ஏன் அழுதுகிட்டா எப்ப பார்த்தா அழுதுகிட்டேன்னு சொல்ற நீ? சிரிச்சுக்கிட்டா சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ற, என்னையா பண்ண சொல்ற எங்களை நீ? என்ன அளவு?
என்ன மாப்பிள்ள?
அளவோட செய்யணும்.
ஆ எதையுமே அளவு செய்யணும். உன் ஜவுரியா செஞ்சவா உனக்கு என்ன நீ நீ என்ன நீ பெரிய ஆள்லாம் கேட்குறேன்.
ஓ சொல்றது நீ பேசலாமா? நீ என்ன பெரிய ஆளு?
வேற நான் எதையும் செய்வேன்.
நீ பெரிய ஆளா? நானும் எதையும் செய்வேன்.
நான் கார் ஓட்டுவேன், நான் வேன் ஓட்டுவேன், நான் லாரி ஓட்டுவேன், நான் பைக் ஓட்டுவேன், நான் சைக்கிள் ஓட்டுவேன், நான் மாட்டு வண்டி ஓட்டுவேன், நாலு பொம்பளை நான் ஓட்டுவேன்.
நானும் கார் ஓட்டுவேன், நானும் வேணும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், ஓட்டுவேன்.
எல்லாத்தையும் ஓட்டுதுப்பா.
குடும்பத்தை வச்சு ஓட்டுவேன்.
நீங்க குடும்பத்தை வச்சு ஓட்டினாலும் குடும்பம் புழு புழுந்தே இருக்கு.
ஐயா, நீங்க குடும்பத்தை வச்சு ஓட்டினாலும் கீழே கீழே தான் இருக்கும்.
சரி நாலு நாலு பொம்பளை நான் வச்சு ஓட்டினா எங்க அப்பா சொல்லுவாரு, என் மகன் சிங்கம்டா எதையும் செய்வான்டா, நாலு பொம்பளை வச்சிருக்காண்டான்னு எங்க அப்பா பிராஞ்சு கதையும் பேசுவாரு.
ஆ
அந்த காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல நின்று பேசுவாரு, ஆர்எஸ் மங்கலம் பஸ் ஸ்டாண்ட்லையும் பேசுவார்.
பைத்தியம்னு சொல்லுவாங்க. ஆ
உங்க அப்பா என்ன சொல்லுவார், என் மகன் பெரிய சிங்கிடா, பத்து ஆம்பளைய குடிக்க திருடாடா அப்படின்னு சொல்லுவாரு.
ஆ
என்னதான் இருந்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான்.
Hello hello hello, இங்க பாருங்க, குடும்பத்தை வச்சு ஓட்டுறோம்னா ஒன்னே வச்சு ஓட்டுறதுல நீ பெத்து பட்டிருக்க புள்ள, உன்னை பெத்தாங்களா உங்க ஆயி அப்பன், உன்னோட கூட பிறந்தாங்களா அண்ணன் தங்கச்சி, இவங்களெல்லாம் வச்சு ஓட்டுறோம் பாருங்க.
Hello hello hello. ஆ ஆ ஆ அம்மா அடாடாடாடாடா, நீங்க நீங்க ஓட்டினாலும் அப்படித்தான் இருக்க குடும்பத்துல வச்சு பெத்தாங்க.
அதை சொன்னேன் நானு. நீ என்ன நினைச்சிட்டு பேசிருக்க நீ? வா. சரி, இவ்வளவு பேசுறிய,
ஆ பேசு.
எங்களுக்கா நீ என்ன செஞ்ச?
என்ன என்ன இப்போ பொம்பளை நீங்க ஆம்பளைக்கான என்ன செஞ்சிருக்கேன் நாங்க?
ஆனா உனக்காக நாங்க எவ்வளவு செஞ்சிருக்கோம் தெரியுமா? என்ன தெரியுமா செஞ்சிருக்கேன்? பெரிய தியாகமே செஞ்சிருக்கேன் நானு.
என்ன தியாகம்?
எங்க ஊரை விட்டு, ஊரை விட்டு, நாட்டை விட்டு, தேசத்தை விட்டு, அம்மா விட்டு, தம்பியை விட்டு, அப்பா விட்டு, அக்கா விட்டு, தங்கச்சி விட்டு, உடன் பிறப்பு எல்லாரும் எல்லாரையும் விட்டுட்டு பொரியா எல்லாரும் விட்டுட்டு என்னைக்கு எங்களை தொட்டு தாலி கட்டினியோ அப்பே என் கணவனே கண்கண்ட தெய்வம் என்று உன்னையே
அம்மா விட்டு அப்பா விட்டு அப்பா விட்டு சித்தப்பா விட்டு பெரியப்பா விட்டு அம்மா விட்டு சித்தி விட்டு அத்தை விட்டு. ஆ ஐயோ
அடாடாடாடாடா,
நம்பிக்கிட்டு பச்சை தண்ணி பல்ல தட்டாம உன் குடும்பத்தை வச்சு நாங்க பார்த்துட்டு
அடாடாடாடா. ஐயோ
பாவம், அழுகாத
இருக்கோம்யா.
யாரு
எங்களை பத்தி என்ன
அழுகாத அழுகுதுடா.
நீ?
கேள்வி கேட்கிற நீ?
நீ எத்தனை
ஐயோ, இதை கேட்க யாருமே இல்லையா?
அழுகாதா அழுகாதம்மா அழுகாதம்மா.
அழுகாதம்மா அழுகாத.
நான் இருக்கேன் நான் இருக்கேன், வா வா.
ஒப்பாரி வைக்காத, ஒப்பாரி வைக்கிற. இந்த நீ வந்து ஆத்தா அப்பே அண்ணன் சின்னத்தா பெரியத்தா மாமே மச்சான் எல்லாரும் விட்டுட்டு வந்தாயில, எல்லாரும் விட்டுட்டு வாரிய, ஒருத்தரை நம்பித்தானே வார.
ஏய், ஆமா ஆமா,
அந்த ஒருத்தன் உன் ஆயிலுக்கு உன்னை வாழ வாழ வைக்கிறான்ல.
ஆ
நாங்க பெரியாளா நீங்க பெரியாளா?
பெரிய ஆளுங்கிறது இருக்கட்டும்.
ஆ உங்களை நாங்க தாலி கட்டினோம்னா
சரி, நான் தைரியம் பரியா, நான் தைரியசாலி நீ தைரியசாலின்னு இப்போ தெரியும்.
ஆ சொல்லு.
ஆமா, என்னை பொண்ணு பார்க்க வருவியா? எத்தனை பேர் வருவீங்க?
ஆ நாங்க பொண்ணு வாக்கையில ஒரு இருபது பேர்கிட்ட வருவோம்.
தாலி கட்டும் போது எத்தனை பேர் வருவீங்க?
தாலி கட்டையில ஒரு ஐநூறு பேர் நானூறு பேர் வருவோம்.
சரி, முதலிரவுக்கு எத்தனை பேர் கொண்டு வந்து விடுவாங்க?
முதல் கொண்டு பதினஞ்சு பேர் வருவாங்க.
உங்க வீட்டில் வச்சிருப்பாங்க.
நல்லா இருக்கும்.
ஆ இப்போ காங்கிரீட் போடுற மிஷின் காங்கிரீட் ஏன்டி லூசு இருக்கு.
சரியா? முதல் கேளியா, முதலிரவு முதலிரவு உங்க வீட்டில் கொண்டாடுறாங்க.
முதல் எத்தனை பேர் வருவாங்க? ஆ ஆ
ஆனா சிங்கம் சிங்களா வர்ற மாதிரி நாங்க தனியா உன்னை சந்திப்போம் உன் சொந்த பந்தத்தோட.
ஆ அம்மா அம்மா சிங்கம் என்ன செய்யும் தெரியுமா?
இதுல இருந்து என்ன தெரியுது? நாங்க தைரியசாலி
சிங்கம் என்ன செய்யும் தெரியுமா? காட்டில் உள்ள விலங்க புள்ள அடிச்சு தின்னுரும். நீ அது மாதிரி அங்கேருந்து வந்து எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாம் அடிச்சு காலி பண்ணிடுவேன்.
மிரட்டி விடுறது.
தெரியுதுல, தெரியுதுல.
ஆமா, நீ உன்னை எந்த நேரம் தாலி கட்டுறமோ அதோட என் பங்காளிகளுக்கு பிடிக்கிற சனியை மண்டை உள்ள போனாலும் அந்த சனியும் போகாது.
அட பாவி, பொய் பொய்.
உன்னைய தாலி கட்ட போகல ஐயர் சொல்வார், வார் வேமா மாப்பிள்ளை அழைச்சின்னு வாங்க, நல்ல நேரம் முடிய போகுதுன்னு.
என்ன சொல்லுவாரு? நல்ல நேரம் முடிய போகுது.
அதோட மாப்பிள்ளைக்கும் ஐயருக்கும் அந்த நல்ல நேரம் முடிகிறது.
போச்சு வா.
உன்னை தாலி கட்டி எந்த நேரம் நீ வீட்டுக்கு வரையில மைச்சர்கார பாட்டு போடுவார்.
என்ன
மணமகளே மணமகளே வா வா, மாமியாளுக்கு மருந்து வச்சு கொள்ளவா, குணமகளே குணமகளே வா வா, நீ குருண மருந்து கொடுத்து நீ கொல்லவா.
இது? இப்போ ஒன்னே கொல்ல போற பாரு.
நீ எந்த நேரம் அடி எடுத்து வைக்கிறியோ ஒன்று குடும்பம் தனியாக போயிடுது, இல்லைன்னா மாமியா மருந்தை குடிச்சிருது.
அட பாவி, எங்களை பார்த்து.
எந்த இவ்வளோ இந்த உங்கள் வர்க்கம் இவ்வளோ கூட்டம் இருக்கா இல்லை, உன் பேச்சுக்க நான் வரேன்.
ஆ ஆ வா.
மாமியாலும் மருமகளும் ஒன்றா உட்காந்து நாடகம் பார்த்தாங்கன்னா நீ சொல்றத நான் கேட்குறேன்.
அந்தா அந்தா உட்காந்துருக்காங்க, அந்தா உட்காந்துருக்காங்க, அந்தா எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க.
யாரு யாரும் கை தூக்க சொல்லு. எங்க உங்க மாமியாலும் மருமகளும் யாரு?
தூக்குங்க, யாராச்சும் தூக்குங்க, சும்மா தூக்குங்க.
அதெல்லாம் இல்லை, இந்த அக்கா கை கடுக்குன்னு தூக்குது. கை இப்படியா ஷூ வேறனால இப்படி தூக்குது.
அதெல்லாம் இல்லை. சரி,
எங்க உங்க வர்க்கம் எங்க இருக்கு சொல்லு?
இந்தா அங்க இருக்கு, இங்க இருக்கு, அங்க இருக்கு.
இருக்கு. மாமியாலும் மருமகளும் ஒன்னா உட்காந்து நாடகம் பார்க்கறாளா?
அந்த வெக்கப்பட்டுக்கிட்டு தூக்க மாட்டாங்க.
அதெல்லாம் இல்லை. ஏன் பங்காளி சொல்ல மாமன் மருமையனு ஒரே பிராந்தி பாட்டில் குடிப்பேன், ஒரு பொம்பளை மல்லு கட்டுவேன்.
சரி,
எங்க ஆளுகிட்ட உள்ள ஒற்றுமை அதான்.
உங்க பங்காளி எல்லாம் ஒன்னா உட்காந்துருக்காங்களே பாருங்க.
ஆமா, எங்க வர்க்கம் எப்பவுமே சிங்கிள் தான்.
கை தூக்க சொல்லுங்க பாப்பா, கை தூக்க சொல்லுங்க பாப்பா.
கை தூக்குனா தானே இந்த தூக்க நம்ம தூக்க கை யாரு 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 உங்க அங்கேயா?
அந்த தூக்குறாங்க பாருங்க, இங்க பாருங்க, சிங்க சிங்க குட்டியில பாருங்க, தூக்குறத பாருங்க. எங்க வர்க்கம் தூக்குறது பாரியா.
அட யாரோ இங்க சொல்லியிருக்காங்க கை சாக்கெட் என்னடி டைட்டா இருக்கா லூசா இருக்கான்னு.
அதுக்கு அந்த அக்கா தூக்கி டைட்டா இருக்கடி முண்டை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஹலோ, இங்க பாரு, எங்களை பத்தி தப்பா நினைக்காத.
உன் பேச்ச கட்டுற தூக்கல எப்படியா? ஆ ஹலோ,
நீ கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி நீ என்னென்ன பண்ணிக்கிட்டு எங்களுக்கு தெரியும்.
என்ன செஞ்சலாம் அங்க கல்யாணம் பண்ண இருக்கும்?
ஆ, தெரு தெருவா வீதி வீதியா திரிஞ்சுக்கிட்டு இருப்ப.
ஆ
சுடுகாடு எங்க இருக்கோ, பாலக்கட்டை எங்க இருக்கோ, சாக்கடை எங்க இருக்கோன்னு குடிச்சு குடிச்சு கிடப்ப.
ஆ சரி.
அப்படியேப்பட்ட உன்னை கல்யாணம் பண்ணதுல இருந்து உன்னை நல்லது கெட்ட சொல்லி திருத்தி நாலு பேர் மதிக்கிற மாதிரி, நம்ம ஊரு மதிக்கிற மாதிரி, உலகம் மதிக்கிற மாதிரி உங்களை கொண்டு வந்து ஒரு பிள்ளைக்கு அப்பனா வச்சிருக்கோம், ஒரு பொண்டாட்டிக்கு புருஷனா வச்சிருக்கோம், ஒரு குடும்பத்துக்கு தலைவனா வச்சிருக்கோம்.
ஆ அடாடா. ஆ ஆ ஆ யாரு உங்களை எந்த அம்மா உங்களை வந்து நாங்கள் குடிச்சிட்டு கம்மாகர கரையில் கிடக்குதோ நீங்கள் குடிச்சாந்து நீங்கள் குடும்பத்தில் ஒரு அதான் ஆளாக்கி புருஷனா வச்சிருக்கீங்க, ஒரு பிள்ளைக்கு அப்பனா வச்சிருக்கீங்க.
நாங்க கொடுத்ததுனால தான் உங்களுக்கு மரியாதை வளம் கிடைக்குது. எங்களை பத்தி நீ என்ன கேள்வி கேட்கலாம் நீ? ஆளாக்கி ஆமா புருஷனா வச்சிருக்கோம். ஆ,
நாங்கள் குடிக்கிறோம்னா யார் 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 காரணம்?
யாரு யாருக்கா?
நீங்கள் தான் காரணம்.
ஏன் நாங்கள ஊத்தி கொடுக்குறோம்?
ஒரு புருஷன், ஆமாம், ஒரு புருஷன்காரன் வேலைக்கு போயிட்டு வரேன்னா என்ன செய்யணும்? புருஷன்காரன் வாங்க உட்காருங்க, பாலை சாப்பிடுங்க, பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு காலு கையா அமைக்கிறதே மரியாதை.
ஆ, ஐயோ, ஆ, ஐயோ, ஆ ஆ ஆ, ஆமா, ஆ
நீ புருஷனை சொல்ற ஆ சோறா திம்ப கொலையா வைக்கணும் நீ கேட்குறது. நீ குழம்பு வச்சா என்ன புருஷன் கிளம்புறேன் திருப்பூருக்கு, குழம்பை தின்னா நான் செத்துருவேன் அப்படின்னு. அப்போல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்க குழம்பு வச்சான்னா ஊரே மணக்கும்.
ஆ
கறி குழம்பு வச்சா ஊரே மணக்கும். கம்மாமன்னு அடியே என்ன குழம்பு வச்சிருக்கான்னு கேட்பாங்க.
ஆ,
நீ இப்போ குழம்பு வச்சேன்னா அடியே ஆத்தி புருஷன் திரும்பியோட பார்க்குறதுல நேராக பஸ் ஸ்டாப் போயிடுறேன்.
ஐயோ, ஆ, எதுக்கு பிச்சை எடுக்கிறதுக்கா?
இதில் வேற நீங்கள் பேசுறீங்க.
பிச்சை எடு.
ஆ உங்களை கட்டினா பிச்சை தான் எடுக்கணும்.
ஏன் இவ்வளவு சொல்லி இப்ப ம்
இந்த இவ்வளோ இந்த உங்கள் திருவிழாவுக்கு இந்த ஆம்பளை எல்லாம் எவ்வளோ சிரமப்பட்டு போனால் அவங்களுக்கு தான் தெரியும்.
என்ன பண்ணாங்க?
பொண்டாட்டிக்கு அது நகை எடுக்கணும், நகை கடைக்கு போவேன், சவுளி கடைக்கு போவேன்,
ஆ ஆ,
ஆமா.
ஃபேன்சி ஸ்டோருக்கு போவேன்.
ஆமா,
அப்புறம் எதுவும் இந்த வேறு என்ன சாமான் கடை வாங்குவாங்க?
உங்களோட கடமை இதெல்லாம்.
உங்களுக்கு எல்லா சாமானும் வாங்கி கொடுக்கணும், எல்லா கடைக்கும் போவேன்.
ஆ,
என் பங்காளியை போகிறது ஒரே கடை தான், ஒன்று பிராந்தி கடை, கொஞ்சம் கூடிச்சுன்னா சாக்கடை.
என்ன கடை இது?
யோ, இவ்வளவு பேசுறியா?
ஆ ஆ
கல்யாணம் பண்ண புதுசுல ஏம்மா நாங்கள் சமைச்சு வச்சிருந்தோமா, ஏம்மா இவ்வளோ நேரம் உட்காந்துருக்க, தூங்க வேண்டியதானு சொல்றது.
ஆமாம்
நாங்கள் சமைக்கிற சாப்பாடு சாப்பிட்டு ஐயோ தேனாமுற மாதிரி இருக்கே, ஐயோ அப்படி இருக்க இப்படி ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்ட இப்போ உனக்கு கசக்குதோ?
ஆமாம் சரி. அம்மா கல்யாணம் பண்ணையில அப்படித்தான் அஞ்சு நாளைக்கு தேனாமிர மாதிரி தான் சொல்லுவேன். ஐயா அம்மா அப்பா அஞ்சு நாளைக்கு பத்து நாளைக்கு அப்படித்தான் சொல்லுவேன், செல்லம் வைரம் சொல்லுவேன்.
நல்லா நக்கி நக்கி சாப்பிட்ட. ம்,
பன்னெண்டாம் நாள் சொல்லுவேன், அந்த தரத்தை முடிச்ச முண்டே யாரா கட்டினது அப்படின்னு. அவன் படுற இம்சா ஒன்றும் செய்ய முடியாது, இப்படி இருந்திருக்காள் நம்ம குலை தாலியை அறுத்து விட்டாலும் சொல்லுவேன். பாவம் எந்த ஆம்பளையாவது இரு, எந்த ஆம்பளையாவது உங்களை சொல்லி நல்லா இருக்கா நான் சொல்லு.
அப்ப சொன்னது அந்த வாய், இப்ப சொன்னது நார வாயா? ஏன்?
இந்த இவ்வளோ வர்க்கம் இருக்கால, எந்த ஆம்பளை என் பொண்டாட்டி எல்லாம் என்னை பார்த்துக்கிறா பத்திரமா இருக்கேன் அப்படின்னு எந்த புருஷனையா சொல்ல சொல்லு.
ஆ ஆ,
யாரையா சொல்லு, யாரா சொல்ல.
எல்லாம் சொல்லுங்க. ஏங்க உண்மையை மறைக்கிறீங்க? சொல்லுங்க எல்லாம்.
உண்மையை சொல்ல முடியாம தான் உட்காந்து, உண்மையை சொல்ல முடியாம தான் உட்காந்துருக்க, லூச முடியல கலப்பாடா அப்படின்னு.
என்ன மறைக்கிறீங்களா எல்லாரும்?
ஏய் நாளா ஏய்
என்னைக்கு ஒரு கட்டின பொண்டாடி யார் ஏன் பெருமையா சொல்லியிருக்காங்க இந்த உலகத்துல?
யாரு என்னது கட்டின
நீ சொல்றதுக்கு கட்டின பொண்டாடி எவ்வளவு செஞ்சாலும் யார் பெருமையா சொல்லியிருக்காங்க சொல்லு?
அடாடா என்ன சொல்லுவிய?
ஆனா நாங்க சொல்லுவோம் பெருமையா. என் புருஷன் இவ்வளவு நகை போட்டிருக்கான் பாத்தீங்களா, இந்த புடவை என் புருஷன் எடுத்து கொடுத்த புடவை, இந்த நகையை என் புருஷன் எடுத்து கொடுத்தது, என் புருஷனை அப்படி வச்சிருக்காரு, ஊரு மதிப்பா நாங்க காட்டுறோம்.
ஆ அப்புறம் புருஷன் எடுத்து கொடுத்தா புருஷன் தான் எடுத்து கொடுத்தா. ஆமா புருஷன் எடுத்து கொடுத்தா புருஷன் தான் எடுத்து கொடுத்தா, பக்கத்தை விட்டு சுப்பிரமணியம் எடுத்து கொடுத்தா என்ன சொல்லுவ?
உன்னைய கொடுத்தா நாங்க பெருமையா சொல்றோமா இல்ல? நாங்க சமைச்சு கொடுத்தா சொல்றீங்க எங்களை.
ஆ
ஊரெல்லாம் பார்த்துட்டு உலகமே பார்த்துட்டு எங்களை பார்த்து என்ன கேவலமா இருக்க நீ?
இதுல வேற இவங்க வந்து எங்களை வந்து குடும்ப எங்களை வந்து குடும்ப தலைவராக வச்சிருக்காங்களாம், அப்பனா வச்சிருக்காங்களாம்.
நாங்க சொல்லுவோமா உன்னையா? ஆ புருஷனா வச்சிருக்கோம், அப்பனா வச்சிருக்கோம்.
இதுங்கிற உன்னை எந்த நேரத்தில் உன்னை எந்த நேரத்தில் குடும்ப தலைவி ஆக்கி ரேஷன் கார்டில் கொண்டு எங்க மோரை எடுத்துட்டு உங்க மோரை வச்சாங்களோ அந்த ரேஷன் கடையில் அந்த அப்பெல்லாம் நாங்கள் குடும்ப தலைவராக இருக்கையில் ரேஷன் கடையில் கிடைச்ச எல்லா சாமானும் உளுந்து பருப்பு பாசி பருப்பு அந்த
உங்க மோரம் நல்லா இல்லைன்னா எங்க
அட மண்ணெண்ண.
ரொட்டு ரொட்டுக்கு உங்க மோரையை கொண்டு வச்சாங்க. மண்ணெண்ணையே காணாம். கேளு மண்ணெண்ணெய் என்ன அம்மா மண்ணெண்ணெய் என்ன கலருமா இருக்கும்? இந்தா எப்படி இருக்கும்னே தெரியும். கேளு எங்க மோரை இருக்கல ரெண்டு லிட்டர் கொடுத்தேன்.
எனக்கு
இப்போ இரநூறு கிராமாம்டா. அதை நான் ரேஷன் கார்டு வாங்கி நான் ரேஷன் கார்டு வாங்கி மூணு வருஷம் ஆச்சு, மண்ணெண்ணையே காணாம்.
அதுவும் இல்லை இப்ப நானும் வாங்கினதே இல்லை.
ஆ
என்ன கலர்ல இருக்குன்னே தெரியல. என்ன பண்றது?
சரி, இங்கே அந்த இடத்துல என்ன பண்ணிருக்க?
யாரை பார்த்துருக்கேன்?
ஓ வியாபாரத்தை இடத்துல நேரம் ஆயிடுச்சு, மூணு மணிக்கு சென்னை போகணும்.
சென்னைக்கா போடா வெண்ண, இங்க வாங்க. சென்னைக்கு போறாரா வெண்ண.
ஆமா போடுமா அத்தை போடுங்க,
மாம்பழம் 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 சேலத்து மாம்பழம் நண்டகட மாம்பழம் மாம்பழம் சேலத்து மாம்பழம் நண்டகட அழகா இருக்கே
ஓத்த போடுங்க அத்தை போடுங்க அத்தை. போடு போடு போடு.
ஆமா
என்னை எப்படி நீ தான் கடிக்க போற உசுர இருக்கே என்னை எப்படி தான் நீ தான் கடிக்க போற இல்லாக மாறிதா பழகாக தாவிதா அங்கங்க ஒன்ன கடிக்க போற தீர்மானம் என்ன நீ தீத்து கொண்ட என்ன சுத்தி வாடா தாரே தாரே.
ஏ போற போறா சுட்டு சுட்டு. அடி அடி சீவி சிறுக்கருத்து
சிவிசினுக்கெடுத்து சிங்கார பொட்டுமிட்டு
சிங்காரி பொட்டு வைத்து அம்மா மாமா
வாமா
முடியாது முடியாது.
கட்டப்புள்ள குட்ட புள்ள கருகமாடி போட்ட புள்ள நாக்கு செவத்த புள்ள கண்ணம்மா நான் தாண்டி ஓ புருஷ பொண்ணமாக. அடிய கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறியடி பொண்ணாத்தா.
கர ஓரத்தில கண்ணத்தா என்ன கண்டுக்காம போகிறிய ஏனாத்தா
ஓ சொத்தழிஞ்சு போயிருமா சொல்லத்தா
தெளிஞ்சு போயிருமா சொல்லாத்தா.
ஐயா சொல்லாத்தா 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 நில்லாத்தா நில்லாத்தா நில்லாத்தா. மச்சம் பேரு மதுரே நின்னு பாரு எதிரே.
ஏய் பாரு எதிரே.
மச்சம் பேர் மதுரே நின்னு பாரு எதிரே. ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காளி குதிரே.
அடி காரைக்குடி பக்கத்திலே
காரைக்குடி பக்கத்திலே
கழனிவாச ஊர் இருக்கு.
கழனிவாசல் ஊர் இருக்கு.
கழனிவாச பக்கத்திலே
கழனிவாசல் பக்கத்திலே
சுப்பிரமணி டீ கடை இருக்கு.
அது உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு எப்படி தெரியும்?
நம்ம கடை தானே அது. சுப்பிரமணி டீ கடை இருக்கு.
அப்படியா?
அங்க ரெண்டு போண்டா பத்து ரூபா உனக்கு தெரியுமா?
என்ன சொல்ற?
பக்குவமா வாங்கி தானே நானும் தரட்டுமா? புது பாட்டுரா? டேய், இந்த பாட்டுலாம் படிச்சா நீங்க அடிக்கணும்.
நான் சாப்பிட்டுருக்கேன் போண்டா, பெரிய போண்டா இங்க இருக்கு.
ரெண்டு போண்டா பத்து ரூபா உனக்கு தெரியுமா? பக்குவமா வாங்கி தானே நானும் தரட்டுமா? பாவம் உங்களை நினைச்சாதான் எனக்கு பெரிய வேதனையா இருக்கு. இது ஒரு பாட்டுன்னு மெனக்கட்டு வாசிக்கிறேன் மிருதங்கம் சிட்டுக்கு சிட்டுக்கு.
என்ன பண்ற எங்க தலையெழுத்து?
ஏ நான் ஏன் பப்புன்னு நடிக்கிறேன் தெரியுமா? சாப்பாடுக்கு சாப்பாடு, தண்ணிக்கு தண்ணி, சம்பளத்துக்கு சம்பளம்.
சாப்பாடு, தண்ணிக்கு தண்ணி, சம்பளம்.
பன்னெண்டு மணி ஆச்சுன்னா டெய்லி இது மாதிரி கட்டி பிடிக்கிற சீனு.
அதேப்பா
நீங்கள் நாலு பேரும் செய்வன கோளாறு மாதிரியே இருக்க வேண்டியது.
அதனால தான் எங்கள் சம்பளம் வீடு போய் சேருது.
ஆ சரி ரைட்டு பேசிக்கிறோம்யா.
ஏப்பா நீ நைட்டில் பண்ணுற, நாங்கள் பகலில் பண்ணிட்டு போயிடுறோமே தெரியுமா?
ஆ அதான் கையை பிடிச்சி இழுக்குதோ? ஆமா நெடுந்தூரம் போக வேணாம், நினைச்சபடி நடக்க வேணாங்க.
தூரம் போக வேண்டாம், வழி வைக்க வேணாம்.
நல்லா ஆடுங்க, நல்லா பாருங்க.
நீங்களும் யாருங்க பாருங்க.
This is love,
What என்ன சொல்றீங்க?
காதல்.
காதல் என்ன
உங்களை காதல் பண்ணலான் இருக்கேன்.
கதல் பண்றீங்க எப்படி
காதல் எப்படி காதல் தெரியுமா?
சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஐயா ஐயா ஹலோ ஹலோ இன்னும் கொஞ்சம் வால்யூம் எக்கோ வை. தாரே ராரே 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 தாரே ராரே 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 தாரே ராரே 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 ராரே. ஆடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. ஆடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. எதை வச்சிய நெஞ்ச நீ தோலச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி போட்ட விழிகள் எப்படியோ அது உடுருவி பாயுதே.
உன் மொழி என்ன சாட்டையோ என்ன சலம் போட வைக்குதே. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே.
நீ கொள்ளக்காரியானாயே,
வெள்ளத்தில் அடிச்சு இழுத்தது போல் உன் விழிகளில் இழுத்து போராயே. பள்ளத்தில் இருந்த என் உயிரை ஜில்லன தூக்கி போராயே. வெள்ளமானோ உள்ள வண்டி நட்டியடி காதல் செடி. வெள்ளமானோ உள்ள வண்டி நட்டியடி காதல் செடி. பறந்தேன் பறந்தேன் பறந்தேனே எல்லை கோடு இல்லையடி. அறிந்தேன் அறிந்தேன் அறிந்தேனே உலகை உன்னால் அறிந்தேனே. அடி வெள்ள
வெள்ளக்கார வேளாயி நீ கொள்ளக்காரியானாயே.
எதை வச்சிய நெஞ்ச நீ தோலச்ச உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்ட. விழிகள் இட்டியோ அது ஊடுருவி பாயுதே. உன் மொழி என்ன சாட்டையோ என்ன சலம் போட வைக்குதே. ஆடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. எதை வச்சிய நெஞ்ச நீ தோலச்ச உள்ளிருக்கும் இதயத்தை திருடி போட்ட. எதை வச்சிய நெஞ்ச நீ தோலச்ச உள்ளிருக்கும் இதய திருடி போட்ட. என் காதல சொல்லிட்டேன், உங்க காதல எப்படி சொல்லுங்க சொல்லுங்க.
ஹலோ, என் காதுல சொல்லுவா? காதுல ஏ ராசாவே ஓ ராசாத்தி மெத்தையிட்ட தத்த என்னவோ சின்
ஆமா,
ஏ ராசாத்தி வா ரோசாத்தி மெத்தையிட தத்தை அல்லவோ.
ஓ சின்ன விழி ஜாடை மெல்ல மெல்ல சொன்னதொரு செய்தி என்ன என்ன முத்து நகை ரத்தினங்கள் புன்னகையில் சொல்லிக்க. ஏ ஓ மெத்தையிட்ட தத்த எல்லவோ.
ஏ ராசாவே தத்தை அல்லவோ.
பாடுங்குயிலே பஞ்சவர்ண கிளியே சோடி சேர்ந்தா என்ன?
ஆஹா ஆமோ
ஆடு ரதத்தை செடிச்ச பதத்தை கூட சேர்த்தா என்ன?
ஏ ஏ சாந்தி
ஏ ராதா நீ பாபா,
சாந்தி.
ஏ ராதா நீ பாபா, கோடை காலம் மாலை நேரம் இனி எங்கு வந்த மயக்கம், அத நீ என்ன ரொம்ப இனிக்கும். ஏ மெத்தையிட்ட தத்தையல்ல
ஐயோ
நீயும் இருக்க இன்னொருத்தி எதுக்கு, ஒன்ன போலாகுமா?
ஏஹே
ஆசை இருக்க அந்த ரங்கம் எதுக்கு, ஒன்ன போலாகுமா? நான் பிஞ்சு
ஆ கொஞ்சு ஆ பிஞ்சு
வா கொஞ்சு, நான் பிஞ்சு வா கொஞ்சு, கோடை காலம் மாலை நேரம் இனி எங்கு வந்த மயக்கம், நீ என்ன ரொம்ப
மயக்கோ
ஏ ராசாவே வா ராசாத்தி, மெத்தையிட்ட தத்த எல்லவோ, சின்ன விழி ஜாடை மெல்ல மெல்ல சொன்னதொரு சேதி என்ன என்ன, முத்து நகை ரத்தினங்கள் புன்னகையில் சொல்லி ஏ ராசாவே வா
ராசாத்தி.
ஏ
மெத்தையிட்ட தத்த எல்லவோ.